பிரியமானவர்களே எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா கத்தருக்குள்ள எப்பவுமே சந்தோஷமா இருங்க மன மகிழ்ச்சியா இருங்க தைரியமாக இருங்க ஏசு கூட இருக்கிறாரு எல்லா சூழ்நிலையும் மாறும் இன்றைக்கு ஆண்டவர் மாற்றுவார் ஏ தெரியுமா ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார் என்ன தெரியுமா ஏசை ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் உங்கள் முன்னே கத்தர் போவார் இஸ்ருவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார் கத்தர் உங்களுக்கு முன்னால போவார் பின்னாலேயும் உங்களை பாதுகாக்கிறவராய் இருப்பார் முன்னாலே தடைகளை நீக்கி வழிகளை உண்டாக்குறவராய் போவார் பின்னாலே எந்த ஆபத்து உங்களை சேதப்படுத்தாதபடி பாதுகாக்கிறவராய் இருப்பார் என்று ஒரு வாக்கு கொடுக்கிறார் நான் இப்ப எந்த இடத்திலிருந்து பேசுற தெரியுமா எரிகோ எரிகோ பட்டணத்திலிருந்து பேசுகிறேன் இந்த எரிகோ பட்டணம் வந்து ரொம்ப பழமையான ஒரு பட்டணம் இந்த பட்டணம் இன்றைக்கி பெரிய அளவில் பிரம்மாண்டமாக இருக்குது வேறு புஸ்தகத்தில் யோசுவா காலத்தில் இஸ்ரேல் மக்கள் யோர்தானை கடந்து வந்தபோது முதல் முதல் சுதந்திரித்த பட்டணம் தான் எரிகோ பட்டணம் நீங்கள் தூரத்தில் பார்க்குற இடந்தான் அதாவது யோர்தான் வேலி யோர்தான் சமவெளி யோர்தான் நதி அது கல்லலிய கடலிலிருந்து வந்து சவக்கடல் வரைக்கும் போகிற இடம் யோர்தா நதி பாய்கிற இடம் யோசுவா நாட்களில் வெள்ளம் கரை புரண்டு ஓடும் அப்போ அவர் சுமார் முப்பது லட்சம் மக்களை வழி கொண்டு இந்த கத்தருடைய வாக்கத்தை தேசத்துக்குள்ளே நுழைகிறார் அப்போ ஆண்டவர் வந்து முன்னால் நடந்ததுனால ஆண்டவர் வந்து யோர்தான் நதியை பிளந்து அதில் வழி உண்டாக்குகிறார் கத்தர் முன் நடந்ததுனால தடைகள் நீங்கி வழி உண்டாக்கப்படுகிறது பின்னாலேயும் தேவன் பாதுகாத்து கொண்டே நடத்தி கொண்டு வருகிறார் இப்ப நான் நின்று பேசக்கூடிய எரிகோ எரிகோ மதில் இருந்த இடம் பழைய எரிகோ இருந்த இடம் யோசுவா ஆராதிகாரத்தில் வாசிக்கிறோல்ல எரிகோ மதில் பூட்டப்பட்டு இருந்தது என்று பெரிய மதில் சுவர் அது வந்து ஒரு மதில் சுவருக்கு மேலே நாலஞ்சு ரதங்கள் சேர்ந்து ஓட முடியும் அவ்வளவு பெரிய அகலமானது பிரம்மாண்டமானது மனிதனால் அதை உடைக்கலாம் முடியாது அவங்க பாதுகாப்பாக இந்த பட்டணத்து மக்கள் இருந்திருக்கிறாங்க இந்த பட்டணத்தை ஆண்டவர் உங்களுக்கு தந்துட்டேன்னு சொல்கிறார் ஆனால் உள்ளே போக வழி இல்லை இப்போ ஆண்டவர் யோசாவுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்து பட்டணத்தை சுற்றி வாங்க ஏழு நாள் சுற்றுங்க ஏழாவது நாள் ஏழு முறை சுற்றி ஏழாவது முறை ஆர்ப்பரியுங்க வழி உண்டாகும் அவர் முன்னால் சென்று வழி உண்டாக்குகிற தேவர் அவர் இயற்கைக்கு மேற்பட்ட விதத்தில் காரியங்களை செய்வார் இந்த மனுஷ மனுஷ அறிவினால இதை விளங்கி கொள்ள முடியாது சுற்றி வந்தா எப்படி வலி உண்டாகும் ஆர்ப்பரித்த எப்படி வலி உண்டாகும் சொல்றது செய் அவ்வளவுதான் அவங்க செய்தாங்க ஆர்ப்பரித்தாங்க மதில் சுவர் இடிந்து விழுந்தாரு அதாவது இவங்க வெளியில சுத்துறாங்க மதில் சுவர் வெளியிலிருந்து இடிச்சா உள்பக்கமாக தான் விழும் ஆனால் இங்கே புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர் தோண்டி எடுத்து வச்சிருக்காங்க அந்த இடத்துல தான் நின்று கொண்டு பேசுகிறேன் மதில் சுவர் வெளியே விழுந்திருக்கிறாரு அப்படின்னா உள்ள இருந்து யாரோ தள்ளி இருக்கிறாங்க யார் தள்ள முடியும் கத்தர் வழி உண்டாக்குகிற தேவன் உங்க வாழ்க்கையில கூட இயற்கைக்கு மேற்பட்ட அற்புத இன்றைக்கு நடக்கும் வழி இல்லாத இடத்துல வழி தரப்பார் தடைகளை உடை தெரிவார் உங்களை பாதுகாக்கிற தேவனாய் கூட வருவார் ஆண்டு சொல்லுகிறார் கத்தர் உங்களை முன்னே போவார் உங்களுடைய குடும்ப காரியத்துல பிசினஸ்ல வேலையில ஊழியத்துல எந்த காரியமானாலும் அவர் முன்னால போறதுனால வழி உண்டாகும் தடைகளெல்லாம் விலகும் பின்னால் உங்களை பாதுகாக்கிறவராய் வர்றதுனால எந்த தீங்கும் உங்களை சேதப்படுத்த முடியாது விசுவாசத்தோட ஆண்டு வரே எனக்கு முன்னாலே நீங்க செய்றீங்க போறீங்க எனக்கு பின்னாலேயும் பாதுகாப்பா இருக்கீங்க உங்களுக்கு ஸ்தோத்திரன்னு சொல்லுங்க நீங்க தைரியமா பிரயாணப்பட்டு கொண்டே இருக்கலாம் சொல்லுங்க ஆண்டு எங்களுக்கு எனக்கு முன்னாலே நீங்க நடக்கிறீங்க தடைகளையெல்லாம் மாற்றி வழி உண்டாக்குறீங்க நன்றி எனக்கு பின்னால் பாதுகாப்பாக வந்து என்னை பாதுகாக்கிறீங்க அதற்காக ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்